அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 462 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம நோட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 352 968. இதில் பார்த்தோம்னா முதலுக்கிற மூணு நம்பர் 352 நோட் பண்ணிக்கிறோம். 352. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 795. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 795 பெருக்கல் 462 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 367 290. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 367 நோட் பண்ணிக்கிறோம். 367. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 834. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 834 பெருக்கல் 462 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 385 308. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 385 நோட் பண்ணிக்கிறோம். 385. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 330. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 330 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 152 460. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறேன். 152. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 702. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 702 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 462 அதை கால்குலேட் பண்ணோம்னா 324 324. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 324 நோட் பண்ணிக்கிறோம். 324. அடுத்து பார்த்தோம்னா 710 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 462 அதை கால்குலேட் பண்ணோம்னா 328 0 20. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 328 நோட் பண்ணிக்கிறோம். 328. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 237. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது நம்ம பார்த்தோம்னா 237 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 109 494. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 109 நோட் பண்ணிக்கிறோம். 109. அடுத்து பார்த்தோம்னா 765 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 462 அதை கால்குலேட் பண்ணோம்னா 353 430. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 353 நோட் பண்ணிக்கிறோம். 353. அடுத்து பார்த்தோம்னா 006 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 462. அதை கால்குலேட் பண்ணோம்னா 277 2. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 277 நோட் பண்ணிக்கிறோம். 277. அடுத்து பார்த்தோம்னா 150 பெருக்கல் 462. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 462. அதை கால்குலேட் பண்ணோம்னா 693 0 0. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 693 நோட் பண்ணிக்கிறோம். 693. அடுத்து பார்த்தோம்னா 484 பெருக்கல் 462. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 462. அதை கால்குலேட் பண்ணோம்னா 223 608. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 223 நோட் பண்ணிக்கிறோம். 223. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 934. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 934 பெருக்கல் 462. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 934 பெருக்கல் 462. இப்போ கால்குலேட் பண்ணோம்னா 431 508. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 431 நோட் பண்ணிக்கிறோம். 431. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 177. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 177 பெருக்கல் 462. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 177 பெருக்கல் 462. இப்போ கால்குலேட் பண்ணோம்னா 817 74. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 817 நோட் பண்ணிக்கிறோம். 817. அடுத்து பார்த்தோம்னா 0 20 பெருக்கல் 462. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 462. இதை கால்குலேட் பண்ணோம்னா 924 0. இதில் முதல் இருக்கிற நம்பர் 924 நோட் பண்ணிக்கிறோம். 924. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 159. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 159 பெருக்கல் 462. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 159 பெருக்கல் 462. இதை கால்குலேட் பண்ணோம்னா 734 58. இதில் முதல் குரூப் நம்பர் 734 நோட் பண்ணிக்கிறோம். 734. அடுத்து பார்த்தோம்னா 0 15 பெருக்கல் 462. கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 15 பெருக்கல் 462. இதை கால்குலேட் பண்ணோம்னா 693 0. இதில் முதல் கிரும்பு நம்பர் 693 நோட் பண்ணிக்கிறோம். 693. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 797. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 797 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 797 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணோம்னா 368 214. இதில் முதல் கிரும்பு நம்பர் 368 நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தோம்னா 368. இதில் பார்த்தோம்னா மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர், இந்த மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 683. இதில் பார்த்தோம்னா ஆறாம் நம்பர் ஏ போலியும், எட்டாம் நம்பர் பி போலியும், மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வினிங் வந்திருக்கு. 683 பெருக்கல் 462. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 683 பெருக்கல் 462. இதை கால்குலேட் பண்ணோம்னா 315 546. இதில் முதல் கிரம நம்பர் 315 நோட் பண்ணிக்கிறோம்.
315. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 618. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 618 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 618 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 285 516. இதில் முதல் கிரம நம்பர் 285 நோட் பண்ணிக்கிறோம். 285. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் 502. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 502 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 502 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 231 924. இதில் முதல் கிரம நம்பர் 231 நோட் பண்ணிக்கிறோம். 231. அடுத்து பார்த்தோம்னா 507 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 507 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா 234 234. இதில் முதல் கிரம நம்பர் 234 நோட் பண்ணிக்கிறோம். 234. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 833. மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 833 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 833 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணோம்னா 384 846. இதில் முதல் கிரம நம்பர் 384 நோட் பண்ணிக்கிறோம். 384. அடுத்து பார்த்தோம்னா 209 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 209 பெருக்கல் 462 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 265 965 58. இதில் முதல் கிரம நம்பர் 965 நோட் பண்ணிக்கிறோம். 965. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 256. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 256 பெருக்கல் 462 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 256 பெருக்கல் 462 அதை கால்குலேட் பண்ணோம்னா 118 272. இதில் முதல் கிரம நம்பர் 118 நோட் பண்ணிக்கிறோம். 118. இதில் இருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.